வணக்கம் நண்பர்களே, இன்று பொது அறிவு குறிப்புகளை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை முதல் உலகப் போர் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் லீக் ஆஃப் நேஷன்ஸ் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து வரை இரண்டாம் உலகப் போர் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஐக்கிய நாடுகள் அமைப்பு அமைக்கப்பட்டது. இதன் நோக்கம் இனிமேல் உலகப்போர் என்ற போர்களை தவிர்ப்பதற்காக இந்த அமைப்பு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது வருடத்தில் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்பவர் முதல் மனிதராக சந்திரனை அடைந்தார். இதன் மூலமாக இன்று பல பொது அறிவு குறிப்புகளை நாம் அனுபவித்தோம். இந்த அலைவரிசைக்கு உங்கள் ஆதரவை சப்ஸ்கிரைப் செய்து தெரிவிக்கவும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.